வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவருணை திருப்புகழ். அருமாமதனை பிரியாத சரம் கயலார் நயன கொடியார்த்தம் அழகார் புளக புழுகார் சயிலத் அணையா வலிகட்டுடல் தாழ இருமாநடைப்பு குறைபோய் உணர்வற்றிளையா உளமோ குயிர் சோர எரிவாய் நரகில் புகுதாதபடி இருபாதமென கருள்வாயே. ஒரு மால் வரையை சிறுதூள் படவீட்டுடமோரெறிவொன் கதிர்வேலா உரைமா நடவி குறைமா மகளுக்கு உருகாரிரு பொன் புயவீரா திருமால் கமல பிரமாவிழியில் தெரியாரன அரியோனே. செழுநீர் வயல் சுற்றருணாபுரியில் திருவீதியினில் பெருமாளே திருவீதியினில் பெருமாளே பெருமாளே.